இதை தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பல வகையில் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருந்தாலும் இந்த வகையில் ஏன் உங்கள் கவனம் குவிய மறுக்கிறது? ஆணவ கொலைகளை செய்தால் அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்படாமல் இருப்பதற்கு காரணமே ஆதிக்க ஜாதிகள் தான் அந்தந்த மாவட்டத்தின் அமைச்சராக இருக்கிறார்கள். தங்கள் ஜாதிக்காரனை எல்லா அலுவலகங்களும் நிரப்பிக் கொள்கிறார்கள். அவர்கள் அக்கறை காட்டுவதில்லை, ஜாதிவாதியாக இருக்கிறார்களே தவிர அரசு அலுவலர் என்ற சிந்தனையே அவர்களுக்கு கிடையாது. எனவே எதை செய்தாலும் நம்மால் தான் அமைச்சர் பார்த்துக் கொள்வார் என்று திமிரோடு செய்கிறார். இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சரவையில் இருக்கும் பல பேர் ஜாதியவாதிகளாகவும் ஜாதிய மாநாட்டில் பேசி நம்ம ஜாதிக்கு நான் இருப்பேன் என்று உறுதி சொல்பவர்களாகவும் இருக்கிற கேவலம் பெரியார் பெயரால், அண்ணா பெயரால், கலைஞர் பெயரால் இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கலாமா என்பது எங்களுடைய கேள்வி. இதையெல்லாம் அரசின் கவனத்திற்கும் கொண்டு கொள்ள வேண்டும். முற்போக்கு சிந்தனை கொண்டு இளைஞர்கள் வளர்ந்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பண்டை மாநிலங்களில் அண்டை நாடுகளில் வேலைக்கு போகிறார்கள். பரந்த அனுபவம் அவர்களுக்கு கிடைக்கிறது. அவர்களாவது இந்த ஜாதியவாதிக்கு எதிரான குரலை எழுப்ப வேண்டும் நாங்கள் இருக்கிறோம். ஜாதியவாதிகள் இந்த சிக்கல் வருகிற போது நீங்கள் எங்கள் ஜாதியின் தலைவர் அல்ல என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. இருந்தாலும் ஒன்று, இருக்கிற சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கு தடையாக இருக்கிற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்கள். உங் கட்சியின் பெயரால் ஆட்சியில் அமர்ந்திருக்கிற அமைச்சர்கள் கூட ஜாதியவாதாக இருப்பதை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள் என்ற கோரிக்கையோடு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பல்வேறு கோரிக்கைகள் அடக்கியிருந்தாலும் சுருக்கமாக இவைதான் நோக்கம் என்று சொல்லி அதற்கு நீங்கள் அனைவரும் இதை பரப்புவதன் மூலம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான் தோழர்.
உங்களுடைய போராட்டங்கள் வந்து தேர்தலில் பிரதிபலிக்கும்.
எதுங்க?
தேர்தலில் இந்த போராட்டங்களை பிரதிபலிக்கும். ஏன்னா அமைச்சர்கள் மேலேயே நீங்கள் குற்றச்சாட்டு.
ஆமாம், வைக்கிறோம், அமைச்சர் மேலே வைக்கிறோம். இருக்கிறாங்க, எப்போதும் இருந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி மட்டும் இல்லை, எப்போதும் இருந்து கொண்டிருந்தார்கள். உங்கள் ஆட்சியிலாவது மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று கேட்கிறோம். பல்வேறு சிறப்பு திட்டங்களை, பல்வேறு முற்போக்கான திட்டங்களை, பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொடுத்திருக்கிற இந்த திராவிடர் மாடல் அரசு தான் அவர்கள் காலத்தில் செய்யாவிட்டால் யார் செய்வார்கள் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை வைக்கிறோம். அர்ச்சகராக முடியவில்லை, வழிபடும் உரிமை வந்துவிட்டது, கோயிலுக்குள்ளே போகலாம், பல ஊரில் தடுக்கிறான். அவர் மீது என்ன நடவடிக்கை? ஒரு நடவடிக்கை இல்லை. எல்லாவற்றையும் வாக்கு கணக்காக பார்க்கக்கூடாது. குறைந்தபட்சம் தேர்தல் முடிந்தவுடன் முதல் நடவடிக்கை இதெல்லாம் பாய வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. இப்போது நீங்கள் இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் அதை செய்வதற்கு இப்போதே சிந்தியுங்கள். கடந்த காலத்தில் ஆட்சி இல்லாத போது பல்வேறு சிந்தனை தான் முதலமைச்சர் இப்போது நடைமுறைத்து கொண்டிருக்கிறார். இப்போது கேட்கிறோம், உங்கள் அடுத்த ஆட்சியில் நீங்கள் அமர்ந்தவுடன் முதல் நடவடிக்கையாக இதில் கருத்தில் கொள்ளுங்கள் என்பது எங்கள் கோரிக்கை.